அரபு கல்லூரியுடைய பேராசிரியர் அப்சல் உலமா மௌலானா மௌலவி எஸ் முகமது அலி ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، وقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: النساء حبائل الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام. சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே வைத்து நடைபெற்று வருகின்ற இந்த அருமையான பெண்கள் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆன்மீக பெருந்தகை ஹஸரத் கிப்லா அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஊருடைய முக்கியஸ்தர்களே, பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களே, கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய அருமையான கௌரவ தலைவர் கண்ணியம் நிறைந்த விருத்தாசலம் நவாப் ஜாமியா பள்ளிவாசலுடைய ஹதீப் ஹசரத் பெருந்தகை அவர்களே, கொல்லிமேட்டிலே உள்ள கண்ணியம் நிறைந்த உலமா பெருமக்களே, இந்த பள்ளியில் இமாமாக பணி செய்து கொண்டிருக்கின்ற எனது சமகாலத்து மதரசா நண்பர் இஸ்மாயில் ஹசரத் அவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற சென்னை பாலவாக்கம் மஹ்மூதியா ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் அருமை சகோதரர் அபூபக்கர் உஸ்மானி ஹசரத் அவர்களே, எதிரிலே உள்ள மதரசாவில் இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சொர்க்கத்தை தங்களுடைய காலடியிலே வைத்திருக்கிற அற்புதமான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாஅத்தும் இந்த நிகழ்ச்சியின் பொருட்டால் நம் அனைவர்கள் மீது நின்று நிலவட்டும் என்று ஆரம்பமாக துஆ செய்து கொண்டு என்னுடைய வாழ்த்துரையை துவங்குகிறேன். ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே பெண்கள் மதரசாவிலே உள்ள ஒரு பயான் நிகழ்ச்சிக்கு இந்த பள்ளியினுடைய இமாம் இஸ்மாயில் ஹசரத் அவருடைய அழைப்பின் பேரிலே வந்து உபதேசம் செய்தோம். அந்த நேரத்தில் ஓதியவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்று பட்டம் பெறுபவர்கள் அவர்களிலே இருப்பார்கள். உலகத்தில் நாம் செய்கிற நல்ல காரியங்களுக்கு சாட்சி தேவைப்படுகிறது.
அந்த ஒரிஜினல் சாட்சியை தான் இந்த சனது இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது. எவ்வளவு திறமையான ஆளாக இருந்தாலும் ஒரு செய்தியை நாம் சொல்லும் போது சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி என்று கேட்பது உலகத்தினுடைய மரபு. எல்லா தகுதியும் இருந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நான் அல்லாஹ்வுடைய நபியாக வந்திருக்கிறேன், அஷ்ஹது என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று கேட்கும்போது ஏற்பட்ட எதிர்ப்பு எவ்வளவு கடுமையாக இருந்தது என்பதெல்லாம் இஸ்லாமிய வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நினைத்த நற்காரியத்தை நாம் சாதிப்பதற்கு நல்ல விஷயங்கள், நல்ல திறமைகள் நம்மிடத்திலே இருந்தால் மட்டும் போதாது. நாம் நல்லவர்கள் தான் என்பதற்கு உலகம் ஏற்றுக்கொள்வதற்கு சாட்சி தேவைப்படுகிறது. நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஏகத்துவ கலிமாவே அதைத்தான் சொல்லுகிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் அப்துஹு வ ரசூலுஹு. ரெண்டு சாட்சி. இந்த ஷஹாதத்து இருந்தால்தான் நாம் மூமின். அது போன்ற ஒரு குறிப்பிட்ட மூன்று ஆண்டுகள் இங்கே ஓதிய இந்த மாணவிகள் தான் கற்ற கல்வியை வெளியே சொல்வதற்கு அல்லது தன்னுடைய உறவுக்குள்ளே சொல்வதற்கு தகுதியை இந்த சாட்சி ஏற்படுத்தி தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தகுதி இருந்துமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அரபியர்கள் வைத்த பெயர் வேறு. ஒரு சூனியக்காரர் வருகிறார், ஒரு பொய்யர் வருகிறார், ஒரு செய்வினைக்காரர் வருகிறார், ஒரு கவிஞர் வருகிறார், பாடகர் வருகிறார். இப்படியெல்லாம் சாட்சி யார் மூலமாக? அல்லாஹ்வின் மூலமாக இருந்தும் கூட இந்த பெயர் இருந்தது. எனவே சொல்வதற்குண்டான தகுதியை உருவாக்கக்கூடியதுதான் இந்த சாட்சி. அல்லாஹ் கூட குர்ஆனிலே சொல்லுவான், நீங்கள் உங்களுக்கு ஒருவருக்கு இடையிலே கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொண்டால் ஒரு சாட்சியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எழுத்துப்பூர்வமாக இவர் கொடுத்தார், இவர் வாங்கினார் என்று ஒரு சாட்சியை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாற்பது பேர் ஒரு ஜனாசாவிலே கலந்து கொண்டால் அந்த மையத்து முஸ்லிம் என்பதற்கு இந்த நாற்பது பேர் சாட்சி. நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் இன்றைக்கு பட்டம் வாங்குகிற இந்த பிள்ளைகளுக்கு சாட்சியாக மதரசாவில் இருக்கிறார்கள். பள்ளிவாசலிலே அவர்களுக்கு ஈடாக ஆண்களும் சாட்சியாக இருக்கிறார்கள். இனிமேல் இந்த பட்டம் வாங்கிய இந்த பிள்ளைகள் அக்கம் பக்கத்தில் நடக்கிற சில தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு தகுதியானவர்கள், செய்ய வேண்டிய நற்காரியத்தை தூண்டுவதற்கும் தகுதியானவர்கள் என்பதற்கு நாமே சாட்சி. ஒரு நிக்கா நடக்கிறது என்றால் அதற்கு குறைந்தது ரெண்டு சாட்சி தேவை. எந்த சாட்சியும் இல்லாமல் நடந்த ஒரே நிக்காஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜைனப் அம்மாவுடைய திருமணத்தை சொல்கிறான். உலகத்தில் நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளைமார்களை தேடுகிறோம். மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், மாப்பிள்ளை எவ்வளவு சம்பாத்தியம் செய்கிறார் முதல் கேள்வி இதுதான். மாப்பிள்ளைக்கு வருமானம் எவ்வளவு, உள்நாட்டில் இருக்கிறாரா வெளிநாட்டில் இருக்கிறாரா, இதுதான் வரலாறு பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் அம்மாவை திருமணம் முடிக்கிற போது தன்னுடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை அழைத்து, ஜைனப் அம்மாவை நான் திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன், போய் சம்மதம் கேட்டுட்டு வாங்க, ஓகேவான்னு சம்மதம் கேட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனார். பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு தான் எந்த ஊரில் இருந்து வந்தோம் என்பதை அவர் தெரிந்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனது ஊரோடு சேர்ந்து கொள், சிறு வயதிலே உண்மை எடுத்து வளர்த்தோம். வளர்ப்பு என்பது அனாதை என்பது பருவ வயதை அடைகிற வரைதான். நீ குடும்பத்தோடு சேர்ந்து விடு என்று சொல்லும் போது இல்லை இல்லை எனது குடும்பம் நீங்கள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருந்தவர். இப்ப அவரை அனுப்பி வைக்கிறார்கள். ஜைனப் அம்மா போய் நான் பொண்ணு கேட்டேன்னு சொல்லி கேட்டுவான். ஜைனப் அம்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொந்த குப்பி மகள், முறை பொண்ணுதான். முறை பொண்ணு அந்த காலத்தில் அவருடைய வீட்டு பக்கத்தில் அந்த தெரு பக்கத்திலே போகாத ஒரு காலம் எல்லாம் இருந்தது. எப்ப அந்த தெரு சைட்ல போனா ஒரு மாதிரி பேசுவாங்க, என்ன இந்த தெருவிலே நடமாடிட்டு இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு. அதனால யோசிப்பாங்க, அங்க நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஹலாலான முறை பொண்ணு இருக்கிற தெரு போனா ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லி வேற தெரு ஓடி போகிற பழைய காலத்து இளைஞர்கள் எல்லாம் இங்கே முதியவர்களாக இருக்கிறோம். இப்ப ஜைனப் அம்மா சொந்த முறை பொண்ணுதான் சொல்லி அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களை கல்யாணம் முடிக்கிறது கேட்டவர் சொல்றாங்க. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி அவருடைய வளர்ப்பு மகனார் வந்து திரும்பி பார்த்தே கேட்கிறார். நேரம் கூட பார்க்கல, அந்த அம்மாட்ட பேசு. திரும்பி நின்று கொண்டு நான் ரசூலுல்லாஹ் அனுப்பிய தூதுவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, சம்மதம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. ரெண்டரைக்கா தொழுதுட்டு முடிவு சொல்றேன்னாங்க. மாப்பிள்ளை யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணை பொத்திட்டு கொடுத்துட்டு அவர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான், துபாயில வேலை பார்க்கறான், அபுதாபியில வேலை பார்க்கறாங்க. பேசவே செய்யாதீங்க, வேற யாராவது முந்திர முந்திரக்கூடாது, கண்ணை பொத்திட்டு கொடுக்கலாம், கேரண்டி கொடுக்கிறோம். மாப்பிள்ளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு விடுகிறார்கள். மகனார் வந்து வளர்ப்பு மகனார் வந்து கேட்கிறார், ரெண்டரைக்காவது நான் தொழுதுட்டு பதில் சொல்கிறேன் என்று அன்னை ஜைனப் அம்மா தொழுது முடிக்கிற போது ஆயத்து இறங்குகிறது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆயத்து இறக்குறான். அந்த அம்மா தொழுதுட்டு இருக்கு, ஆனா நான் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு. அவர் தொழுது முடிக்கும் போது நிக்கா நடந்தது. சாட்சி இல்ல, மாப்பிள்ளை வீட்டார் கிடையாது, பெண்ணு வீட்டார் கிடையாது, சாட்சிகள் கிடையாது, எந்த ஆள் கூட்டம் எதுவுமே கிடையாது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் நடத்திய அந்த திருமணம் என்று குர்ஆன்ல ஒரு ஆயத்திலே ஃபஸவ்வஜ்னாகஹா, நாம ஜைனப் அம்மா கல்யாணம் முடிச்சாச்சு. ஒரு தரத்தை உருவாக்குவதற்கு ஒரு பெண்ணுடைய தரம் எப்படி இருந்தது, ஒரு நபிக்கு மனைவியாக வருகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? நபியாக இருந்தாலும் நான் அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு முடிவு சொல்றேன். அந்த தரமான உயர்வை இந்த பெண்களுக்கு உருவாக்குவதற்கு தான் இந்த மதரசா தேவை. அவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலத்திலே தேவை. பெண்களுக்கெல்லாம் கல்வி இல்லை, தேவையில்லை என்று சொல்லி இருந்த ஒரு காலத்தில், ஆங்கிலேய நாடுகளெல்லாம் பெண்களை மனித இனத்திலே சேர்க்காத ஒரு காலத்தில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் பிள்ளையை பெற்றவுடனே கூனி குறுகி போய் கொண்டிருந்த ஒரு காலத்தில், குர்ஆனை புரட்டி பாருங்க, சூரத்து நகல் நினைக்கிற அதுல அல்லாஹ் சொல்லுவான், பெண் பிள்ளையை பெற்றுட்டா அந்த பெண்ணை பெற்றவர் ஒரே ரெண்டு நிலையில ஒரு நிலையில இருப்பார். ஒண்ணு, பரவாயில்ல மக்களோட மக்களாக இருந்து எவ்வளவு கேவலப்பட்டாலும் சரி இந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சூடு சொரணை எடுத்து விட்டு இருக்கிற சில பெற்றோர், இல்ல இல்ல நான் கெத்தாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை சீவி சிங்காரித்து பாலைவனத்து மணலிலே போட்டு புதைத்து விட்டு வருகிற ஒரு நிலை. இந்த மாதிரி புதைச்சதுலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த புதைச்ச பொறுப்புல இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பிற்காலத்தில் அழுதார்கள். அல்லாஹ் கேட்கிறான், பிள்ளை செத்தாயிற்று, தாய் தகப்பனும் சேர்ந்துதான் பிள்ளையை பெறுகிறார்கள். பெண் பிள்ளையை பெற்றவுடனே எதற்காக நீங்கள் விதைக்கிறீர்கள்? அது கியாமத்தினுடைய அடையாளம். அருமையான பெருமக்களே, இந்த இவர்களுக்கு இடையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொம்பளை பிள்ளை எல்லாம் முடுக்கு வழியா போங்க, பெண் பிள்ளையை பெற்றவர்கள் மகரை கேட்டு காதலை தூக்கி விட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை, மகரை வாழ்க்கையை கல்யாணம் முடிக்க அப்படின்னு சொல்ற ஒரு வாழ்க்கை, கடைசி வரை உழைக்கிற பொறுப்பு. உன் மனைவிட்ட நீ நல்லவனா இருந்தாதான் ஏற்ற அல்லாட்ட நல்லவனா இருக்க முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிற அளவுக்கு அந்த பெண்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தரமான பெண்களை தனது மனைவிமார்களை உருவாக்கினார்கள். ஆயிஷா அம்மா ஐம்பத்தி ஏழு வயசு, ஐம்பத்தி ஏழு வயசு வரை வாழ்ந்த ஆயிஷா அம்மா ஒரு மருத்துவராகவும் இருந்தார்கள். பெண்களுக்கு சிகிச்சை செய்கிற மருத்துவராக இருந்தார்கள். குறிப்பா அந்த கருஞ்சீரகத்திலிருந்து தயார் செய்கிற அந்த மருத்துவம் ஆயிஷா அம்மா இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்தார். ஒரு சரியான ஒரு வலதுகை மந்திரியாக அன்னை உம்மு சல்மா அம்மா மாதிரி ஆட்கள் தான் இருந்தார். அதனால தரமான மஹல்லாவை உருவாக்குவதற்கு, தரமான பிள்ளைகளை உருவாக்குவதற்கு, நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வெளிநாட்டுல இருந்து அறுபது வயசுக்கு பிறகு கணவன் வந்து நின்று நான் உனக்கு ரெண்டு பிள்ளையை பெற்று தந்தேன், அந்த பிள்ளை என்ன செஞ்ச அப்படிங்கும் போது இந்த ஷஹாதத்து அதுக்கு சாட்சியா இருக்கும். நீங்க சம்பாத்தியம் பண்ற பொறுப்பேற்றுக்கிட்டீங்க, நம்ம பிள்ளைய நான் சாதாரணமா அங்கங்க நடமாட விடல, இந்த பிள்ளைகளை ஷைத்தானுடைய வலையில் சிக்காமல் இருப்பதற்கு இன்னைக்கு ஒரு வல்லிகாவாக நான் மதரசாவுக்கு அனுப்பி வைத்து ஒரு சாட்சியத்தோடு நான் தந்திருக்கேன்னு சொல்லி தருவதற்குண்டான அற்புதமான வேலைதான் இந்த வேலை. ஷைத்தான் வந்து மீனை பிடிக்கிறதுக்கு வலையை பயன்படுத்துவோம், புழுவையும் பயன்படுத்துவோம். ஆனா வலையை எதுக்கு பயன்படுத்துவாங்க எல்லாத்துக்கும் தெரியும். வலையை பயன்படுத்துறது திமிங்கலத்தை பிடிக்கிறதுக்கு தான் வலையை பயன்படுத்துவாங்க. புழுவெல்லாம் அந்த ஏரியில கிடக்கிற சின்ன சின்ன அயில மீன், கெட்ட மீன், இந்த மாதிரி வந்து அந்த முள் இருக்கிற மீன், இந்த மாதிரி மீனை பிடிக்கிறதுக்கு தான் வந்து புழுவை பயன்படுத்தும். ஆனா ஷைத்தான் இந்த உலகத்தையே கெடுப்பதற்கு, குட்டிச்சோராக்குவதற்கு, பயன்படுத்துவதற்கு அவன் பயன்படுத்துகிற வலை பெண்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார். ஷைத்தானுடைய அந்த வலைகள் பெண்கள். உலகத்தை அழிப்பதற்குண்டான எல்லா சக்தியாக கொடுத்திருக்கு. அப்ப நாம பேணுதலாக இருப்பதற்கு அடிப்படை இந்த மதரசா. பெண்கள் பேர்ல நூத்தி எழுபத்தி ஆறு ஆயத்துகளை கொண்ட சூரா குர்ஆன் ஷரீஃபில் அருளப்பட்டிருக்கிறது. நம்ம பேர்ல ஆம்பளை பேர்ல ஆயத்தே கிடையாது, சூறாவே கிடையாது. ஆனா பெண்கள் பேரிலே அன்னிசா, பெண்கள்ங்கிற பேரிலே கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு ஆயத்துகளை கொண்ட ஒரு அற்புதமான சூறா பெண்கள். அப்படின்னா பெண்களுக்கும் இந்த தீனுக்கும் எவ்வளவு ரெஸ்பான்சிபிள் யோசிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹுடைய மனைவிமார்கள் மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹுடைய தாய்மாமன் முறையில் இருந்த ஒரு சஹாபி சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போர்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருடைய தாய்மாமனை பார்த்து வீசுங்க, அம்ப வீசுங்க, எதிரிகளை நோக்கி வீசுங்க, பிதாக்க அபீ வ உம்மி இருமி யா சஅத். எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாயிட்டாங்க, இன்னொரு சில சஹாபாக்கள் ஓடிட்டாங்க. புறமுது காட்டி எரியுங்கள், அந்த காபிர்களுக்கு எதிராக எரியுங்கள், என் தாயும் தந்தை உங்களுக்கு அர்ப்பணம்.
உலகத்துல எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய பேரண்ட்ஸை ரசூலுல்லாஹ்க்கு அர்ப்பணமாக்குனாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயையும் தந்தையையும் ஒரு சஹாபிக்கு அர்ப்பணமாக்கி இருக்காங்கன்னா ரெண்டு பேர், அதுல ஒருவர் இவர் சாத் ரலியல்லாஹு. இவங்க பெத்த பிள்ளை அருமையான ஒரு பெண் பிள்ளை, தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்தாங்க. பேர் என்ன தெரியுமா? ஆயிஷா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா அம்மா பேரை கேட்டா ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லுவோம். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹுடைய மகள் பேரு ஆயிஷா, அவங்க பேரை கேட்டா ரஹ்மத்துல்லாஹ். தொண்ணூறு வயசு. வருஷம் வருஷம் லால்பேட்டையில் புகார் ஷெரீப் நடக்கு. அந்த புகார் ஷெரீஃப் உருவாகிறதுக்கு காரணமான இருந்த புகார் இமாமுக்கு அந்த அம்மா உஸ்தாத். அந்த அம்மா உஸ்தாத். நான்கு மதுஹபிலே ஹம்பலி மதுஹபு, மாலிக் மதுஹப் என்று ஷாஃபி, ஹனபி நாலு மதுஹப் இருக்கு இல்லையா? அதுல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உடைய உஸ்தாத். அந்த மாலிக் இமாமுக்கு அந்த அம்மா உஸ்தாத். எக்கச்சக்கமான நபிமொழிகளை இந்த உம்மத்துக்கு சொல்லிட்டு போனவங்க அதில் சாதர் அலி அல்லாஹ் பெற்ற பிள்ளையை இந்த உம்மத்துக்கு அப்படியே காமிச்சிட்டு போனாங்க. ஒரு பிள்ளை இப்படிதான் பொம்பளை பிள்ளைய வளர்க்கணும். சொர்க்கம் தாயுடைய காலடியில இருக்கின்றன. ஒவ்வொரு உழைப்பாளர்களும் கடைசியில அந்த உழைப்பினுடைய பலாபலன். அல்லாஹ் சொல்றான், ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு வித்து ஒரு அஞ்சு ரூபா லாபம் எடுத்தாலும் வியாபாரம். இல்லைன்னா அந்த வியாபாரத்தை நீங்க செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. பிள்ளையை பெற்றா அந்த பிள்ளைகளை ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் வயசான காலத்துல நமக்கு அது ரஹ்மத்தா இருக்கணும். வயசான காலத்துல அவைகள் நமக்கு பரக்கத்தா இருக்கணும். தனக்கு தேவையான சந்தேகங்களை கேட்கிற பிள்ளைகள், தனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கேட்கிற பிள்ளைகளாக ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தீன் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உலக சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பாதிப்புகளை கேட்டு சேருகிற பிள்ளைகளா இருக்கும். குர்ஆன் ஷரீஃப்ல இருபத்தி எட்டாவது சூறாவுடைய தொடக்கம் நினைக்கிறேன். ஒரு அம்மா ஹவுலான் காலத்துல இஸ்லாம் வர்றதுக்கு வந்து அரபு நாட்டுல ஒரு பழக்கம் இருந்துச்சு. யாராவது ஒரு ஆளு தன்னுடைய மனைவியை பார்த்து உன்னுடைய முதுகு எங்க அம்மா முதுகு எங்க அம்மா முதுகு மாதிரி இருந்தா அது தலாக் ஆயிடும். இன்னைக்கு அந்த சட்டம் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இருக்கு. நம்முடைய மனைவி நமக்கு பெண்மைக்குரியவள், நம்முடைய அம்மா நமக்கு தாய்மைக்குரியவள். அம்மாட்ட எதிர்பார்க்கிறத மனைவிட்ட எதிர்பார்க்க முடியாது. எனவே நம்முடைய அம்மாவை ஒப்பிட்டு மனைவியுடைய எந்தெந்த உறுப்புகளை எல்லாம் பார்த்து நாம் ரசிக்கிறோமோ அனுபவிக்கிறோமோ அந்த உறுப்புகளை நம்ம அம்மாவுடைய உறுப்புக்கே ஒப்பிடக்கூடாது. உன் முகத்தை பார்த்தா எங்க அம்மா முகம் மாதிரி இருக்குன்னு சொன்னா தப்பு கிடையாது. உன் முதுகை பார்த்தா எங்க அம்மா முதுகு மாதிரி இருக்குது, உன் வயிறை பார்த்தா எங்க அம்மா வயிறு மாதிரி இருக்கு, இப்படி சொன்னால் கிட்டத்தட்ட அது தலாக்குக்கு சமம். ஒரு பெண்ணு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வராங்க, நாயகமே என் வீட்டுக்காரரு உன்னை உன்னுடைய முதுகை பார்த்தா எங்க அம்மா முதுகு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாரு. தலாக்கு தான் விடல, ஆனா தலாக்கு உண்டான எல்லா காரியமும் செஞ்சுட்டாரு. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, என் மேல கோபத்துல இப்படி சொல்லிட்டாரு. வீரநாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரெண்டு தலாக்கு ஒருத்தர் தன்னுடைய மனைவியை விட்டு மூணாவது தடவை உன் முதுகு எங்க அம்மா முதுகு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு மூணு தலாக்கு மாதிரி தான். அதனால இனிமே ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னா அந்த அம்மா சொல்லிச்சு, என் வீட்டுக்காரர் நான் எந்த தப்பு பண்ணல, அவர் என்ன விட்டு ஒதுக்குறதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டு சொன்னாருன்னா நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு நியாயம் வேணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சட்டம் அதுதான், புதுசா ஏதாவது வந்தா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னாங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, உங்க சரியான வழியில இருந்தா அல்லாட்ட பேசுவேன் அப்படின்னு.
கேட்டுச்சு, ரப்புட்ட கையேந்திச்சு, ரப்பே நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனா நிர்பந்தமா என் வீட்டுக்காரர் எனக்கு ஒதுக்கி வச்சிருக்கிறார். இமாம்கள் எழுதுறாங்க, ஒரு பெண்ணு தன்னுடைய கணவனை பார்த்து உங்க முதுகு எங்க அக்கா முதுகு மாதிரி இருந்ததுன்னா அப்ப தலாக் ஆகுமான்னா அது ஆகாது. அந்த உரிமையை பெண்களுக்கு அல்லாஹ் கொடுக்கல, ஆண்கள் கொடுத்திருக்கா, ஆனா மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அம்மா அல்லாட்ட கேட்குது, ரப்பே நான் எந்த தப்பு பண்ணல, ஆனா என் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாங்க. அல்லாஹ் ஆயத்திறக்கிறான், நாயகமே உங்ககிட்ட வந்து பேசி பேசின அந்த அம்மா பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப ஏன்ட்ட கேட்குது, நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவரை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு ஒரு அடிமையை உரிமை விட சொல்லி செஞ்ச தப்புக்கு பரிகாரம் தேடி சொல்லி அவளை திருப்பி வீட்டுக்கு கூப்பிட சொல்லு. அது தலாக்குல ஆகாது. அவங்க இஷ்டப்படி எல்லாம் இப்படி சொல்லிட்டா தலாக் ஆகுமா? ஆனா அவர் சொன்னது தப்பு. அதனால ஒரு அடிமையை அவரை உரிமை விட சொல்லுங்கள், இந்த அம்மாவை சேர்த்து விட சொல்லுங்கள் ஆயத்தர. அப்ப நமக்கு உண்டான உரிமை இந்த வேலூர்ல சிஎம்சி ஆஸ்பத்திரியும் இருக்குது. எத்தனை தாய்மார்கள் வேலூர்ல இறந்தாங்க தெரியுமா? ஆண்கள் இங்க கையை பிடிக்க விடாது. டாக்டர் டாக்டர் உடம்பு சரியில்லை டாக்டர் போனா அவர் கையை பிடிச்சி பார்ப்பாரு, நாடி துடிப்பு இருக்கான்னு பார்ப்பாரு. கையை பிடிச்சதுனால தற்கொலை பண்ற பெண்கள்லாம் இருக்காங்க. டாக்டர் நாங்க போக மாட்டோம். அப்படி மூத்தா போனா பரவாயில்ல. ஒரு கிறிஸ்தவ பெண்மணி உலகத்திலேயே புற்றுநோயை முத முதல்ல உயிரை பணைய வச்சு கண்டுபிடிச்ச ஒரு கிறிஸ்தவ பெண்ணு தான். அந்த மாதிரி திண்டிவனத்துல இருக்கிற ஒரு கிறிஸ்தவ பெண்மணி அமெரிக்கா சிட்டிசனா இருந்தவ வந்து இப்படி அநியாயமா முஸ்லீம் பெண்கள் இப்படி பேணுதல் பேணுதல் பேர்ல மூத்தா போறாங்களே டாக்டர் வராமன்னு சொல்லிதான் இந்த சிஎம்சி ஆஸ்பத்திரியை உருவாக்குனாங்க. காலப்போக்கில் ஆண்கள் பார்க்கிற ஆஸ்பத்திரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு பெண்ணு தன்னுடைய உரிமையை தேடுறது தீன் தேவை, தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சொல்லிக் கொடுக்கிறது தீன் தேவை, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை கணவன்கிட்ட எதிர்பார்க்கிற அந்த உரிமை எல்லாவற்றுக்கும், ஒரு மகளாக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாவற்றுக்கும் அவர் தீனை விட்டு தாண்டி போக முடியாது. இந்த தீன் பக்கம் போலன்னா ரெடியா சைத்தான் இருக்காமா நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு அவ்வளவையும் வேறு திசை கொண்டு போயிருப்பான். அந்த அம்மாக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்பண்டை கூப்பிட்டு ஒரு அடிமையை உரிமை விட்டுரு, நீ செஞ்சது தப்பு. உன் மனைவியை சந்தோஷமா இருக்கிற நேரத்துல இப்படி சொல்லி உன் மனைவியை நீ இந்த மாதிரி தலாக் ரேஞ்சு கொண்டு போயிட்டே ஒரு அடிமையை உரிமை விட்டுருந்தார். அவரு பாவம் வசதி இல்லாதவர். அவர் சொன்னாரு, அடிமையை உரிமை விடுற அளவுக்குலாம் எந்த வசதி இல்லைன்றார். அறுபது நோன்பு வச்சு ஆகணும் அப்படின்னா நீ சொன்னதுக்காக அறுபது நோன்பு வைக்கணும் தொடர்ந்துனார். நாயகமே, நான் வந்து உடம்பு சரியில்லாத ஆளு, அன்றாட மூணு நேரம் சாப்பிடணும். ஒரு நேரம் சாப்பிட்டாலும் என் கண் பார்வை போயிடும், என் கண் பிரச்சனை இருக்கு, நான் மூணு நேரம் சாப்பிட்டாகணும். கிட்டத்தட்ட ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த பிரச்சனை தான் வரும். அதனால என்னால மூணு தொடர்ந்து அறுபது நோன்பு வைக்க முடியாது. அப்ப அறுபது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்து அரை மரக்கா ஒரு ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு அரை மரக்கா அறுபது ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு கொடுக்குறவங்க இந்த துட்டியில வேணா நீங்க போய் செய்யுங்க அப்படின்னா, நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எங்களோட போதனை ஒருத்தர் அவரு சனதை தொலைச்சிட்டாரு. இப்ப ஷஹாதத்தை கொடுக்குறாங்க இல்லையா, இந்த சனதை தொலைச்சிட்டாரு. அப்ப அவரு சனதை நிர்பந்தமா தேவைப்படுச்சுன்னு வந்தார். மாசத்திலே பார்த்தார், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஓதணும், என் சனதை தொலைஞ்சிருச்சு, பெரிய சரத்தை பார்த்து எனக்கு சனது வாங்கி தரணும் அப்படின்னா. போய் பேசு, கேட்டா அவங்க கூட யார் ஓதுனான்னு கேட்டா என்ன சொல்லு அப்படின்னு. இப்போ நம்ம ஷேகு ஜாமியாட்ட வந்து அவரு சனது கேட்டது. அதை சொன்னாங்கன்னா, இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்களா சனதை தொலைச்சிட்டு, ஒரு ஐநூறு ரூபா மாசம் கட்டிட்டு வாங்க, குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு ரூபா மாசம் கட்டிட்டு வாங்க. கட்டிட்டு வந்தா சனது தானே, நீங்க சாட்சிக்கு அஜர்த்துன்னு சொல்றீங்கல்ல, வந்து பார்க்கிறோம்.
அவர் சனது வாங்கிட்டு வந்துட்டார். அப்ப கேட்ட அவர்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டாங்க அப்படின்னு. ஐநூறு ரூபாய்க்கு என்ன செஞ்ச? அஜர்த்தே ஒரு இருநூறு ரூபாய் வாங்கிட்டேன் அப்படின்னு. அஜர்த்தே ஒரு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு அஜர்த்தை தந்துட்டா. நான் நினைச்சேன் பக்கத்துல இருக்க எங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. எப்ப அது என்னைக்கா ஒரு நாள் வார மிச்சம் முந்நூறு ரூபாய்க்கு என்ன செஞ்ச? சேவலத்தி சந்திர மாசத்துக்கு வாங்கிட்டான். செஞ்சது தப்பு. அந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அறுபது பேருக்கு சோறு போடுறவங்க என்கிட்ட துட்டு இல்லை, நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி தாங்கன்னு. அறுபது பேருக்கும் சாப்பாட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து இந்த மனைவியை சேர்த்து வச்சாங்க. ஒரு வீட்டுல ஒரு இல்மு, ஒரு அம்மா தன்னுடைய உரிமையை கேட்டதனுடைய விளைவு அந்த குடும்பம் சேர்ந்துச்சு. பெண்களுக்கு என்ன உரிமை, ஹஸ்பண்ட் என்ன உரிமை இருக்கு, அவங்களுக்கு என்ன கடமை செய்ய வேண்டியிருக்கு, மகளால் என்ன உரிமை இருக்கு, பிள்ளைகளுக்கு என்ன உரிமை இருக்கு, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன இருக்கு, டோட்டலா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே ஓர் அளவாவது பிள்ளைகள் போய் சேர்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான். அல்லாஹ் தாலா இந்த மதரசாவை அன்போல் அன்வார் அங்கே இருக்கு. இது அன்வார் ஹுதா பெண்கள் மதரசா கியாமத்து நாள் வரை சீரோடும் சிறப்போடும் இது நடத்த வேண்டும். இதற்காக இதை எல்லா விதத்திலையும் இங்கிருந்து மட்டுமல்ல வெளிநாட்டுல ஒரு நேரம் நாங்கள் ஓதும் போதெல்லாம் நிறைய கொல்லிமேடு பிள்ளைகள், ஆடூர் பிள்ளைகள் எல்லாம் மதரசால ஓதிட்டு இருந்தாங்க. இப்ப எங்களுக்கு ஒரே ஒரு ஆதரவு, நம்ம மதரசால ஓதுல வெளியூர்ல நிறைய ஓதுறாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதனால ஆண் பிள்ளைகள் நிறைய லால்பேட்டையில ஒரு நேரம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. பெண் பிள்ளைகளுக்கு தேவைதான், ஆண் பிள்ளைகளுக்கு அதை விட கூடுதல் தேவை. வல்ல ரஹ்மான் இந்த மதரசாவை சீரோடும் சிறப்போடும் சங்கையோடும் இதை அல்லாஹ் கியாமத்து நாள் வரை நடத்த வேண்டும். இதற்கு உதவியாக இருக்கிற அத்தனை பேர்களுக்கும், உடல் ரீதியிலே பொருள் ரீதியிலே உதவியாக இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் நீண்ட நிறைந்த அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல துவாவோடு இந்த வாய்ப்பை தந்த நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்ச்சி குழுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.